இன்றைக்கு தமிழ்நாட்டில் உணவு பஞ்சம் இல்ல அப்படின்னா அதற்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கின அந்த நுகர்பொருள் வாணிப கழகம் உடுத்த உடை அப்படின்னு வரும்போது திராவிட நெசவாளர்களுக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு உண்டு இன்றைக்கு நெசவு தொழில் உயிர் போடுற காரணமே திராவிட முன்னேற்றக் கழக அரசு எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் தான் இதில் மூன்றாவது முக்கியமான விஷயம் தான் இருக்க இடம் என்பது ஏழை எளிய மக்களுக்கு வீடு கிடைக்கணும்னு குடிசை மாற்று வாரியத்தை இந்தியாவிலே முதன்முறை ஆரம்பிச்சவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மேம்படுத்தி இருக்கிறாங்க சென்னையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்கவும் யாரும் வீடு இல்லாமல் கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை நிறைவேற்றி வச்சாரு அதன் மூலமா வீடு இல்லாத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கில் வீடுகளை கொடுத்துட்டு இருக்கிறோம் வீடு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு வீட்டுக்கான அந்த பட்டாவும் முக்கியம் பட்டாதான் உங்க வீட்டுக்கான சட்டபூர்வ உரிமை அதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு இருக்கு சென்னையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எண்பதுகள்ல வழங்கப்பட்ட இந்த வீட்டு மனைகளுக்கு பல இடங்கள்ல பட்டா இல்லை நிறைய டெக்னிக்கல் காரணங்கள் இருந்துச்சு அதையெல்லாம் சரி செஞ்சு இன்றைக்கு இந்த பட்டாவை கொடுத்திருக்கிறோம் இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லை கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும் ஆனா இன்னைக்கு நிம்மதியா தூங்கலாம் உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள் அரசு அதிகாரிகள் அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டம் மட்டுமல்ல நம்முடைய திராவிட மாடல் எண்ணற்ற திட்டங்களை அவங்களுக்கு விடியல் பயண திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்கள் மக்களை தேடி மருத்துவம் இப்படி பல்வேறு திட்டங்கள் உயர்கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் புதல்வன் திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு அதே போல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு வர்ற ஜூன் மாதத்திலிருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல புதுசாகவும் விண்ணப்பங்கள் பெறப்படும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து எடுத்துட்டு போற வகையில அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு இருக்கு அந்த வகையில இந்த குறிப்பிட்டு சொல்லணும் இந்த வடசென்னை பகுதியை மேம்படுத்த ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரம் ஒரு முறையாவது இதே வந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் காரணத்தால இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியில நம்பர் ஒன் மாநிலமா உருவெடுத்திருக்கு நான் உங்ககிட்ட கேக்குதல்ல நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்களை சாதனைகளை நீங்க நாலு பேருக்கு எடுத்து செல்ல வேண்டும் இந்த திராவிட மாடல் அரசனுடைய பிராண்ட் அம்பாசிடர் ஆக மக்களாகி நீங்கள் செயல்பட வேண்டும் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பட்டாவை கொடுத்திருக்கோம் இதோட இது முடிய போறது இல்லை இந்த பகுதி மக்களுக்காக இன்னும் பதினெட்டாயிரம் பட்டா பட்டாக்களை தயார் செய்யப்பட்டுகிட்டு வருது விரைவில் அதையும் உங்கள்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காம உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு துறை செயலாளர்கள் பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுவினுடைய சிறப்பு அதிகாரி மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்